அப்படியே சமாதி பாம்பு வச்சு வெடிச்ச மாதிரி வெடிக்கும்.
ஓ!
உள்ளேருந்து அவர் வாராரு. நினச்சி பாருங்க, ஒரு மனிதன் சமாதியாகி 1.5 மாதம் கழிச்சு உள்ளேருந்து அப்படியே உயிரோட வந்தா அப்படியே முன்னாடி நிற்கிறவங்க அதிர்ச்சியாகி இப்படி பார்க்குறாங்க.
ஓ! எப்படி சாத்தியமாகும்?
டேய், செத்தவனுக்கு தானடா புதைக்கக்கூடாது, எல்லாரும் பாருங்கடா நான் செத்து போயிட்டானா அப்படின்னு இருக்கணும்னா உங்களுடைய ஞாபகம் பூரா புருவ மையத்தில் இருந்தாத்தே உங்கள் முகம் வந்து இறைவனுடைய முகமாக மாறும்.
ம். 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 புரியுது. ம்.
வாயில சரஸ்வதியோ, புரியுதா, அல்லது அம்பிகையோ பராசக்தியோ அவங்களுடைய முகத்தோட்டம் நமக்கு வந்துடும்
ம். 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 புரியுது, புரியுது. வந்துரும், வந்துரும். சார், அப்போ நீங்க சொல்றத பார்த்தா விதி வந்து வலிமையானது. எதுவுமே அதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அப்ப வீரப்பனை மாட்ட வச்சதும் அந்த விதி தானா?
உறுதியாகும். வீரப்பனை முத முத ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் நச்சுப்புலி ஆப்ரேஷனில் தப்பிக்க வச்சது விதி தான். அவன் மட்டும் ஒரு 6 பேரை கூட்டிக்கிட்டு 7வது ஆள் 7 பேரா பணம் எடுக்க போகிறானான்னு சொல்லி வாழாங்குழி காட்டுக்கு போயிடுறான். அன்னைக்கும் தப்பிச்சிடுறான். இவர் அவன் தம்பிக்கு ஏதோ உடம்புல காயம் இருந்து அவனை சரி பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு விஜிலன்ஸ் டிஎஸ்பியை கடத்திட்டு போயிட்டான்.
ம்.
கடத்திட்டு போய் சிறுமுகை காட்டில் வச்சுக்கிட்டான் 2-3 பேரோட. அப்புறம் அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் ரெடி பண்ணுறாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக பண்ணி அந்த இடத்த ஸ்பாட்டை நெருங்கும்போது பத்திரிக்கைக்காரங்க வரான்னு சொல்லி வீரப்பன் 4-5 பேரை கூட்டிகிட்டு மேலே போயிட்டான்.
ம்.
police டீம் கிட்ட போயிடுச்சு. அப்போல்லாம் வீரப்பன் தப்பிச்சிட்டான்.
ம்.
பல்வேறு சந்தர்ப்பங்களில் எங்கள் ஆப்ரேஷனில் அவன் தப்பிச்சிருக்கான்.
அதாவது ஒரு மினிட்ல தப்பிச்சு போயிருக்காரு. அதுவும் அந்த இடத்துல விதி தான்.
ஒரு அது விதி, அவனை தப்பிக்க வச்ச விதி. ஆனால் ஃபஸ்ட்டு குக்குன் ஆப்ரேஷனில் அவன் விதி முடிகிறது, அந்த இது முடிஞ்சு.
குக்குன்னு. செந்தாமரை கண்ணன் சார் எல்லாரும் அவங்களோட டீம்
அதுக்கு முன்னாடி பணம் வந்த உடனே ஒரு மனிதன் வந்து என்ன செய்யக்கூடாதுகளோ அதில் தப்பெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு. அப்போ எனக்கு ஒரு செய்தி வந்தது, இங்கே நம்ம சத்தியமங்கலம் மாதிரி அந்த பக்கம் கர்நாடகாவில் ஒரு சத்தியமங்கலம் இருக்குது, பக்கத்தில் திண்ணெலின்னு ஒரு ஊர் இருக்குது, லம்பாடி இன மக்கள் இருப்பாங்க. அங்கே ஒரு பையன் தூக்கு போட்டு செத்துட்டான் சார், வீரப்பன் பிரச்சனையில் தூக்கு போட்டு செத்துட்டான் சார், நீ உடனே வாங்க சார்னு எனக்கு ஒரு இன்ஃபார்மெண்ட்டு அங்கேருந்து எனக்கு சொன்னான். இப்போ கூட அவன் பேசினான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி, சுப்புராம்னு சொல்லி. என்ன சுப்புராம்னு, நீ உடனே வாங்க சார், இது ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது சார். நான் உடனே போனேன். இவன் ஏன்டா செத்தான், செத்ததுக்கு என்ன சார்? இல்லை சார், வீரப்பன் இந்த பக்கமாக வந்து தங்கியிருந்திருக்கான் அந்த மலையில். இவன் ஒய்ஃபு 2-3 பேர் அங்கிட்ட ஏதோ வேலைக்கு போயிருக்காளுங்க அந்த சந்தனக்கட்டை வட்டை. இது எப்படி ஊருக்குள்ளே கசகசன்னு ஒரு மாதிரியா பேச, ஒரு பங்காளி ஒருத்தன் அவன் புருஷன்ட்டே போய், டே என்னடா உன் பொண்டாட்டி அங்கே போயிட்டு வரான்னு சொல்லி ஊரே பேசிக்கிறதடா அப்படின்னு டென்ஷனாக கேட்க, அவன் அதே டென்ஷனோட வீட்டில் வந்து சொல்லி ஊரில் பேசுகிறாங்க, என்னடி பேசுகிறான்னு.
அசிங்கப்பட்டு.
இப்போ 2 நாள் நல்லா தானே திங்கிற, நல்லா திங்கிறீல, எனக்கு தான்டா வலிக்குது, உனக்கு தான்டா வலிக்குது. ஓ, அப்போ இவ சொல்கிற பதிலே சரியில்லையே. அப்படியே அவனை கிடந்த கயிறு, வீட்டுக்கு கிடந்த கயிறு எடுத்துக்கிட்டு அவனுடைய ஓட்டு வீட்டில் முகட்டில் ஏறி கயத்தை கட்டி கழுத்தில் போட்டுக்கிட்டு குதிச்சிட்டான். 10 வயசு புள்ள பார்த்துக்கிட்டு இருக்கு, பெண்டாட்டி இருக்கா, செத்துட்டான். உள்ள கிடந்து கத்துது. பக்கத்து வீட்டுக்காரன் இந்த பங்காளி கேட்டான் பாருங்க, என்னடா கத்துறான்னு வந்து பார்க்குறான். தூங்குறான் கண்ணு நம்ம சொன்னதுக்கு செத்து போயிட்டு அவன் நினைக்கிறான், பதறான், அவன் ஊர் ஊரான் சொல்லிடுறான். என்ன நடந்துன்னு கேட்டால் 10 வயசு பிள்ளைகிட்ட கேட்டால், இந்த மாதிரி எங்கள் அப்பா கேட்டார், எங்கள் அம்மா அப்படி பதில் சொல்லிச்சு. அப்படியா? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுக்குறாங்க, அடக்கம் பண்ணுறாங்க. நான் நிற்கிறேன். என்ன இவன்கிட்ட இருக்கிற எல்லா வகையான நல்ல சக்தி ஆன்மீகம் அத்தனையும் அழிஞ்சு அவன் மரணம் அடைஞ்சிடறான். எண்ணி பாருங்கள், சீக்கிரமாக அவனுக்கு மண்டை காயப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த சம்பவத்துக்கு பிறகு நேராக போய் நாகப்பா தான் கடத்துறான். நாகப்பா ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம police டீம் நெருங்க நாகப்பா போட்டு தள்ளிட்டு பழி எங்கள் மேலே போட்டுட்டு கர்நாடகாவில் இருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு போச்சு வீரப்பனுக்கு. ஏன்னா இவன் என்னன்னாலும் இவன் வந்து நான் கொன்னுருவேன் கொன்னுருவேன்னு சொல்லி ஒவ்வொரு கேசட்டாக பேசி அனுப்புகிறவன் கடைசி கேசட்டை மட்டும் சத்தியமாக நான் கொல்லலை, police தான் கொன்று விட்டான்னு சொல்லி police மேலே பழிய போட்டான். ஊருக்காரன் நம்ப தயாரில்லை. நீ கொல்றேன் கொல்றேன்னு சொல்லி அத்தனை கேசட்டை பேசிவிட்டு இப்போ செத்தவனை மட்டும் police வந்துச்சு நான் கொன்று விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசி எல்லாரும் சேர்ந்து பழியை தமிழ்நாடு police மேலே போட்டாங்க. ஒரு கமிஷன் நடந்துச்சு. கமிஷனில் என்னையெல்லாம் வந்து 7 மணி நேரம் விசாரித்தாங்க. நான் ஏதோ நான் கொண்டுட்டேமா நினச்சி நான் எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை மட்டும் பேசிட்டு நான் வந்தேன். அதோட கர்நாடகாவில் ஒரு முடிவு எடுத்தாங்க, இனிமேல் வீரப்பனுக்கு ரேஷன் சப்ளையே பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாங்க. அதுதான் அவனுக்கு இறுதி ஆயிடுச்சு. அவனுக்கு அவன் காசை கொடுத்து அது வாங்கிட்டு வா பருப்பு வாங்கிட்டான்னு சொல்கிறான்ல, இது பூரா அதுக்கு முன்னாடி அவனுடைய விசுவாசியெல்லாம் அதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது லிங்காயத்துலேயும் இருப்பான், இன்னொரு சோழகரன் ஒரு கம்யூனிட்டிலையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. யார் என்ன தெரியாது, ரகசியமாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நாகப்பா இறந்த உடனே ஒரு நல்ல மனுஷன் சாவுக்கு காரணம் வீரப்பன் தானே. என்ன இருந்தாலும் அவன் ஏன் கடத்த போய்த்தானே இந்த பிரச்சனை.
ம்.
இன்னுமே நம்ம ஆளுங்க யாருமே அவனுக்கு வந்து ரேஷனு வாங்க சொல்லி போட்டு கொடுத்து எப்படி வாங்கியே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து ஊர் ஊருக்கு தண்டரா போட்டு விட்டாங்க.
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சது. அதோட வீரப்பன் பார்த்தேன், கொடுத்து பார்த்தேன், அந்த காசு திரும்பி வர மாட்டேங்குது, பொருளும் வர மாட்டேங்குது, காத்திருக்க முடியலை, நம்மளுடைய நெருக்கடி தாங்க முடியலன்னா கர்நாடகா விட்டு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தேன். தமிழ்நாட்டுக்குள்ளே பெண்ணகரம் இந்த பக்கத்துக்கு வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஆற்றுக்கு திருப்பி மறுபடியும் கிராஸ் பண்ணி காவேரி ஆற்றை கிராஸ் மறுபடியும் கர்நாடகா பக்கம் போக முடியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக 1 to 1 இங்கே ஒன்றுன்னா அங்கே அப்படி பார்க்குற டிஸ்டன்ஸில் டெண்டுகளை அடித்து துப்பாக்கியோட 24 ஹவர்ஸும் நைட் நேரத்தில் காவேரி ஆற்றை கிராஸ் பண்ணி எந்த டீம் வந்தாலும் சுற்ற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி டியூட்டி அப்படின்னு சொல்லி நாங்கள் டியூட்டியை பார்த்தோம்.
கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டு இருக்கும்.
அந்த டியூட்டி எனக்கு கொடுக்கப்பட்டது. ஆக கடுமையான இதில் எந்த சூழ்நிலையிலையும் அவன் மறுபடியும் பெனிட்ரேட் பண்ணி அடர்ந்த காட்டுக்குள்ளே வர முடியல.
ம்.
தமிழ்நாடு காடு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எப்படின்னா நம்ம ஆளுக ஆட்டுக்கட்டிகளுக்கு மாட்டுகளுக்குமா மரத்தை வெட்டி மலை மாதிரியே இருக்காது, ஒரு சாதாரண காடாக தான் இருக்கும். மொட்டை மலையாக ஆக்கி விடுவாங்க. ஏது நல்ல மரம் பூரா வெட்டி முடிச்சு விடுவான். அந்த பக்கம் கர்நாடகா பக்கம் பசுமையாக இருக்கும். எப்படி இப்போ கேரளா பக்கம் பசுமையாக இருக்கும், தமிழ்நாடு பக்கம் அடர்த்தி கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் அதனால் இந்த பக்கம் போன வந்தவன் அப்படி நம்ம பக்கமே இருந்து போயிட்டான். அதுவே நமக்கு குக்குன் ஆப்ரேஷனுக்கு ஒரு வழிவகுத்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிடுச்சு.
இல்லை, குக்குன் ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே பண்ணாரிக்கு போயிட்டு விஜயகுமார் சார் வந்து மொட்டை போட்டார் அதனோட இதை இது பண்றதுக்கு. நீங்க வந்து அப்பவே உங்க மனசுக்குள்ள ஆன்மீகம் அந்த இது எல்லாமே உங்களுக்கு பேசும்போதே தெரிஞ்சது எனக்கு இருந்திருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணீங்க, எங்க இருந்தீங்க அந்த சமயத்துல?
நான் வந்து காவேரி ஆற்றுல இந்த பக்கத்தில் இருக்கேன். ஒரு வேளை வீரப்பன் வந்து அந்த வண்டியில் ஏறலை, ஒத்தையராட்டையாக போட்டு பார்த்துட்டு சகுனம் சரியில்லை, அவனுக்கு அப்படி ஒரு கேரக்டர் இருந்தது.
ம்.
எங்கே ஒரு காரியத்துக்கு போகிறதுனாலும் சின்ன சின்ன கல்லில் பெப்பிள்ஸ் எடுத்து வச்சு கையில் வச்சு குலுக்கி ஒரு பஞ்ச் ஆஃப் பபிள்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டு ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறது. கடைசியில் ரெட்டை வந்துச்சுன்னா ரெண்டு கல்லு வந்துச்சுன்னு சொன்னால் அந்த காரியத்துக்கு போகிறதில்ல, ஒத்த வந்தால் போயிடுவான்.
ஒத்த வந்துச்சு.
அப்படியெல்லாம் சகுனம் பார்த்த ஆள் குக்குன் ஆப்ரேஷன் நெருங்க நெருங்க கையில் காசு அதிகமாக வர இந்த தமிழ் தீவிரவாதிகள் சேர இந்த கடவுள் சம்மந்தமான சென்டிமெண்ட்டெல்லாம் பார்க்குறத விட்டுட்டான்.
ம்.
அன்னைக்கு அதை அவன் பார்த்துருந்து ஒரு வேளை சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவன் காட்டுக்குள்ளே வந்திருந்தான்னு வைங்க, ஒன்றும் எங்கிட்ட மாட்டணும்.
ம்.
அதுக்காக நாங்கள் பொசிஷன் எடுத்து நிற்கிறோம், எங்கிட்ட வரவே இல்லை.
ஓ!
எங்களுக்கு வைரஸில் தகவல் வந்துருச்சு, கம்யூனிகேஷன் வந்துருச்சு. அடுத்த செகண்டே நாங்கள் வண்டி எடுத்து நேராக தருமபுரி போயிட்டோம்.
ம். ம்.
கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டோம், அவ்வளோதான். நம்ம இந்த போய் பண்ண வைக்கிறதுக்கெல்லாம் அது இல்லை, நமக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த ஆப்ரேஷன்ல.
நமக்கு தான் முன்னுக்கூட்டி தெரியா நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு, நெருங்கிட்டு அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு.
ம்.
நான் அந்த இடத்த விட்டு நேராக தருமபுரிக்கு வந்து பாடியை பார்த்துட்டு நம்ம டீம்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் வந்துட்டு அதுக்குள்ளே அவர் சார் மொட்டையை போட்டு அங்கே வந்து அப்புறம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார்.
சார் 93ல உள்ள போறீங்க. 2004ல செப்டம்பர்ல அக்டோபர்ல முடியுது. ஸோ இந்த 11 12 வருஷ வாழ்க்கையில வந்து நீங்க முடிச்ச உடனே நீங்க எந்த கடவுளுக்கு நன்றி சொன்னீங்க?
இது விதிப்படியே நடந்துருச்சு. இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச இறைவன் உணர்த்தினது தான் இன்னைக்கு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்டே பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி, நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருந்து அத்தனை நடத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அது கூட தான் நம்ம எல்லா நேரமும் தொடர்பில் இருக்கோம். இப்போ நம்ம தொடர்பு இருக்க போய் இங்கே இருக்கிறோம். தொடர்பு இல்லாட்டினா நம்ம இங்கே வரவே முடியாது, பேச முடியாது, அதை பற்றி உள்ள பேசுறதுக்குள்ள நேரமும் இல்லை.
ம். வரவே முடியாது. சரி, இப்போ வந்து மதுரையில வந்து பிளிரா யானைமலை அதுக்கு கிட்ட இருக்க இந்த குகையில உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். நீங்க இங்க தான் டெய்லி வரீங்க, நிறைய நேரம் தவம் இருந்துட்டு போறீங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட மத்தியானம் வந்துட்டு இப்போ இருட்ட போகுது. இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்னவோ இதுவும் இறைவன் வகுத்த விதி மாதிரி தான் தெரியுது சார்.
நிச்சயமா நிச்சயமா ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு இதில் இருக்கு உறுதியாக. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இனி ஒரு இறை தேடுதலில் உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இந்த இடம் வந்து சாதாரண இடம் நினைக்காங்க, இங்கே யாரும் வர முடியாது. இந்த இடம் இருக்கிற இந்த ஊரில் நிறைய பேருக்கு தெரியாது, இதை உதாசீனப்படுத்திகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து போகிறவங்களுக்கும் தவம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். இதுவும் இறைவனுடைய திட்டம் தான். இதுக்குள்ளெல்லாம் வந்து மாற்று கருத்துலாம் இல்லை. இங்கே எல்லாருமே இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே இங்கெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய பாம்பு, ஒரு அடி ரெண்டு அடி இல்லை, 8 அடி 10 அடி உள்ள பாம்பெல்லாம் இதுக்கு சர்வசாதாரணப்படி வந்து போயிட்டுருக்கும்.
ம்.
இது மேலே ஏறி படுத்து கிடக்கும்.
ம்.
அப்படியாப்பட்ட இடம் இதில் இந்த இடத்துக்கு வர்றதே ஒரு மிக புனிதமான ஒரு இது.
அதாவது சார், எல்லாரும் எதையோ ஒண்ணு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா தெரியுது இது எதையுமே நம்ம கொண்டு போக போறது இல்லை, இது எல்லாமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு தெரியுது, தெரியுது, நிச்சயமா தெரியுது.
ஆமாம், தெரியுதுல்ல.
இதுக்கு வந்து உங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி எல்லாருக்கும் டக்குன்னு அந்த மாதிரியான ஒரு இது வராது. ஸோ நீங்க ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபடுங்க, இந்த பதட்டத்துல இருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுடைய அறிவுரை ப்ளீஸ்.
மனசை கொண்டு தான் மனசை அறிய முடியும். எப்படி சொன்னால், உங்களுக்கு ஒரு மனசு இருக்க போய் தான் நீங்கள் சென்னையிலேருந்து புறப்பட்டு இங்கே வந்துட்டீங்க. இங்கே வரணுங்கிற ஒரு ஆரம்பித்தது எது? மனசு. அந்த மனசில் ஒரு வகையான ஒரு எண்ணம். இந்த எண்ணம் தான் நம்மளை வழி நடத்தி இவ்வளோ தூரத்துக்கு மனசாக்கி காலை நடத்தி வண்டி எடுக்க வச்சு கொண்டாந்து விட்டது ஒரு மனசுன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு நாளும் உங்கள் மனசு வந்து உங்களுக்கு மனசும் அகங்காரமும் சேர்ந்து சேர்ந்து உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் எடுக்கிற முடிவு இன்னொரு காலத்தில் தவறாக போயிடுது. இந்த வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், ஏன்டா அப்படி ஒரு முடிவு எடுத்தோம்னு சொல்லி. ஆனால் நல்லா யோசித்து பார்த்தோம்னா ஒரு உணர்தல், அதாவது என்ன, எதை உணரணும், நம்ம யார், நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எங்கே போகணும், இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறாத வரைக்கும் இந்த பிறவி சுழற்சியில் சிக்கி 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 தவிக்க வேண்டியிருக்கும். நம்ம இந்த உடம்பு மனசும் சேர்ந்தது நம்மளா? இப்போ எல்லோரும் நம்ம அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உடம்புக்கு ஒன்றுன்னா ஐயோ டாக்டர் நீங்கள் பாருங்கள் ஒரு அதல்ல, இந்த உடம்பு மனசையும் தாண்டி உள்ளுக்குள்ள இன்னும் ஒன்று இருக்குது, உயிர் இருக்குல்லம்மா. இந்த உயிருக்குத்தான் அமைதி வேண்டி இருக்குது, அந்த ஆத்மாவுக்குத்தான் அமைதி வேண்டி இருக்குது. அது எப்பயுமே அந்த அமைதிக்குள்ளே தான் அது இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம கீழ் நோக்கி இறங்கி வந்து இந்த மனசு, ஐம்புலன்கள், அதுக்கு உணவு, கண்ணுக்கு உணவு, காதுக்கு உணவு, மூக்குக்கு உணவு, வாய்க்கு உணவு, தோலுக்கு உணவு, இந்த இதுலேயே நம்ம வந்து வாழ்நாளவே வீணாக்கி அழிஞ்சிடுறோம். இதில் இருந்து மீண்டும் மேலே ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும்னா சரியான ஒரு குருவை நீங்கள் தேர்வு பண்ணி அவர் மூலமான வழிகாட்டுதலில் ஸ்டெப்பு ஸ்டெப்பு. ஏன்னா நம்ம இந்த ஸ்டெப்பில் வரும்போது நான் ஒரு மூலிகை பிடிங்கி கொடுத்துருப்பேன், நான் உங்களுக்கு பிடிங்கி கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இப்போ தெரியாது, உங்களுக்கு பின்னாடி தெரியும். இதுதான் உங்கள் வாழ்க்கையவே காப்பாற்றக்கூடிய அல்லது வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ப்ரெஷரோ ஒரு அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இதை சாப்பிடுங்க சார் அப்படின்னு நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் அது ஒரு மருத்துவம் தானே.
நிச்சயமா.
அன்னைக்கு நீங்கள் எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா இல்லையா? இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தராக காட்டி காட்டித்தான் இந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஒரு விளக்கை சும்மா இருக்கிற ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரியை ஊற்றி நீ எரி அப்படின்னா எரியாது. அதுக்கு ஒரு லைட்டர் தேவைப்படும், ஒரு தீப்பெட்டி தேவைப்படும், அல்லது ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கிளையாஞ்சேட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விளக்கை கொண்டாந்து அதில் வச்சாதான் அது எரியுது. இது எந்த அளவுக்கு சயின்ஸோ அதே மாதிரி இந்த ஆன்மீக வாழ்க்கையிலேயே ஒரு உண்மையான ஆன்மீகம், உண்மையான அமைதியை தேட நினைக்கிறவங்களுக்கு ஏற்கனவே அதை அடைஞ்சவங்க அதை தொட்டு காட்டிட்டாங்கன்னா, அல்லது அதை புரிய வச்சுட்டாங்கன்னா, அதை உணர வச்சுட்டாங்கன்னா, அந்த விஷயத்தை உங்களை சிந்திக்க வைத்துட்டாங்கன்னா, நான் பல பாஷையில் சொல்கிறேன், நீங்கள் அதை பிடிச்சிட்டிங்கன்னா அதுதாம்மா உண்மையான அமைதிக்கான வழி. நீ முதல்ல பேசும்போது நீங்கள் இந்த மனசையும் உடம்பும் தான் நான் நினைக்கிற வரைக்கும் உங்களுக்கு அமைதியே இருக்காது. இந்த உடம்பும் மனசும் வந்து ஒரு அகங்காரம் நம்மளை பிடிச்சிக்கிட்டு ஆட்டி படைக்கிறக்கூடிய கருவிகள். இதை சும்மா எப்படி சொல்லி புரிகிறதுன்னா, இந்த கைக்கு காலுக்கு கைக்கு இதுகள்லாம் பொறிகள்னு தெரியும் உங்களுக்கு.
ஐம்பொறி,
ஐம்பொறிகள் தெரியும். இதுக்கு 5 வகையான தொழில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். கண்ணுக்கு பார்த்தல் இருக்குது, காது கேட்டல் இருக்குது, மூக்கு நுகர்தல் இருக்குது, வாய்க்கு வந்து பேசுதல் இருக்குது, தோலுக்கு வந்து தொடு உணர்ச்சி இருக்குது.
நுகர்தல்,
ஆக 5 5 10 ஆயிடுச்சா? நமக்குள்ளே ஒரு மனசு இருக்கா? மனசு இருக்காமா?
நிச்சயமா.
இந்த மனசை புருவ மையத்தில் நிறுத்திட்டீங்கன்னா அது ஏகாதசி விரதம்.
ஆனா எண்ணங்கள் எங்கெங்கேயோ போகுது அந்த நேரத்துல.
போகத்தான் செய்யும். நான் ஒன்று சொல்கிறேன், கண்ட்ரோல் பண்ணுறது.
அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது?
ஒரு நாய்க்குட்டியை வாங்கி நீங்கள் வளங்க, உங்களுக்கு மனசு அமைதிக்கு வந்துடும். எப்படா நாய்க்குட்டிக்கு இதுக்கு சம்மந்தம்? ஒரு நாய்க்குட்டியை வந்து ரோட்டில் தெரியிற ஒரு நாய்க்குட்டியை பிடிச்சி கொண்டாந்து ஒரு கயிறை போட்டு கட்டுங்க, வாழு வாழுன்னு கத்தும், மண்டே மண்டே ஆட்டும், அவுத்து விட சொல்லி கயிறை போட்டு கடிக்கும், அவுத்து விட்டா ஓடி போயிடும். மறுபடியும் பசி எடுத்தால் அந்த பக்கம் எட்டி எட்டி பார்க்கும், வாழ வாழ ஆட்டும், மறுபடியும் பிடிச்சி கொண்டாந்து கட்டி சாப்பாடு போட்டு கட்டி போட்டீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கும். மறுபடியும் போகணும்னு நினச்ச உடனே தகராறு பண்ணிக்கிட்டு போயிடும். தொடர்ந்து ஒரு மாதம் 48 நாள் அந்த நாய்க்குட்டியை கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு அதுவாக வந்து நின்றும். இதே மாதிரி தான் நம்ம மனசை பழக்கிட்டோம்னா 48 நாள்னு சொல்கிறது சாதாரண, 12 ஆண்டுகளாக இந்த மனசு நம்மளை வந்து பல பல பிறவிகளாக நம்மளை வெளியே எடுத்து போயிருக்குது.
ஒரு மண்
அதனால் நமக்கு வந்து பல பிறவிகளினுடைய ஏற்பட்ட தாக்கம் அது இதெல்லாம் வந்து நம்மளை அவ்வளோ சீக்கிரமாலாம் போகக்கூடாது. அதை நம்ம சொல்லிக்கிறோம் கர்மான்னு சொல்லுவோம். நோ, இந்த மனசே தான் காரணம். இந்த மனசை நிறுத்தணும்னா 12 ஆண்டுகள் பொய் பேசாத வாழ்க்கை வாழணும். எப்படி?
பொய் பேசாம.
நீங்கள் அவருக்கு பொய் பேசக்கூடாது, அவர் உங்கள்கிட்ட பொய் பேசினாலும் பரவாயில்ல, நீங்கள் பொய் பேசக்கூடாது, உங்கள் பையன்கிட்ட பேசக்கூடாது, பிள்ளைகிட்ட பேசக்கூடாது, மருமையிட்ட பேசக்கூடாது, மகட்ட பேசக்கூடாது, சாதாரண வாழ்க்கையில் பொய்யே பேசக்கூடாது. பொய் பேசலைங்கிற முடிவு எடுக்கும் போதே இறைவன் உள்ளேருந்து ஒரு சோதனை வச்சுருவான், பொய் பேசுகிற மாதிரி. அந்த சூழ்நிலையும் கூட நம்ம பொய் பேசாமல் இருந்தோம்னா டிக் மார்க் போட்டு ரைட் நீ வா உள்ள வான்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவான். அவனுக்கு தேவை பொய்யற்ற மனசு, பொய்யற்ற வாழ்க்கை. அது இருந்தால் நீ தேடுற அமைதி, நீங்கள் தேடுற சொன்னால் பழிக்கு, நீ சோசியமே சொல்ல வேண்டாம், நீ சொன்னால் பழிச்சிருமே,
ஏன்னா எல்லாமே உண்மையா இருக்கு மனசு.
உண்மைதானே அங்கே இருக்குது, சத்தியம் தானே இருக்குது. அதை தான் உண்மையான ஆன்மீகம். இதுக்கு வந்து வேஷம் தேவையில்லை, சாமியார் மாதிரி வேஷம் கட்டிக்கிற வேண்டியதில்லை, அல்லது அப்படிலாம் யதார்த்தமாக இருந்தால் போதும். சித்தர்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம யாரும் சித்தர்களை பற்றி பேச முடியாது. புரியுதா? நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு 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 18 சித்தர் நம்ம சொல்கிறோம்.
சித்தர்கள் நிறையா இருக்காங்க. நிறைய, அதாவது தன்னுடைய சித்தத்தில் எந்த விதமான விருத்தியும் எழ விடாமல் நிறுத்திட்டாங்கல்ல, அதானே பதஞ்சலி சொல்கிறாரு.
ம்.
அவங்க எல்லாமே சித்தர் தான். அந்த நிலைக்கு வந்துட்டாங்களே அவன் சித்தனாய். இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்ச பிறகு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு காமம் இருந்து ஆடப்போகுது, கோபம் இருந்து ஆடப்போகுது, மோகம் இருந்து அவங்கள போட்டு ஆட்டி படைக்க போகுது, பேராசை இருந்து நடத்த போகுது, அடுத்தவனை கிண்டல் அடிக்கிறதுக்கு குணம் உங்களுக்கு வராது, நக்கல் அடிக்கிற குணம் வராது, ஒரு ஒரு சின்ன குழந்தைய கூட கேலி பேசுகிற குணம் வராது, அப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரரை கண்டு பொறாமைப்படுற குணம் வராது. இதெல்லாம் உங்கள்கிட்ட இல்லாமல் போயிட்டா அப்புறம் உங்கள் மனசு என்ன சும்மா, அப்புறம் சும்மா தானே இருக்கணும். உங்களுக்கு 100 ஆசை இருந்துச்சுன்னு வைங்க. நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு சின்ன உதாரணத்துக்கு உங்களை வளர்க்குறேன். ஒரு பேட்ரி இருக்குது, 12 வோல்ட் பேட்ரி. ஒரு சின்ன வயர் எடுத்து ஒரு சின்ன குண்டு பல்பு எரிய, திரும்பூண்டு பல்பு எரிய விடுறீங்க. அந்த ஒரு பல்பு எரிஞ்சால் அந்த பேட்டரி ரொம்ப நாளைக்கு வரும். அதில் 100 பல்பு போட்டால்
அது 1 மணி நேரத்துலேயே போயிடும்.
இப்போ அப்படித்தான் நம்ம போய்கிட்டு இருக்குது. நம்ம 120 வருஷம் வாழக்கூடிய ஒரு பேட்டரி இறைவன் நமக்குள்ளே வச்சுருக்கான். நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஆசை இந்த ஆசை, அந்த பொறுப்பு இந்த பொறுப்பு நம்மளாக நினச்சிக்கிறோம்.
ஓடி ஓடி
அதை நான் எடுத்துக்கிட்டு நான் ரெஸ்பான்சிபிள் ஆள், நான் ரொம்ப அதை நான் இல்லாட்டின்னு இந்த குடும்பம் இதாகி நான் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றி, ஐயோ உன் மூச்சவே நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன், உன் ஹார்ட்டவே நான் எங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறேன், உன்னுடைய நீ சாப்பிட்ற சாப்பாடை நான் வந்து செமிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இறைவன் உள்ளே இருந்துக்கிட்டு சொல்லாமல் அமைதி அம்பாடு உட்காந்துருக்கேன்.
மறுநாளே எப்படி ஓடுது அது?
இவன் சொல்கிறான் நான் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், நான் தான் இந்த குடும்பத்தை. தனையும் ஒரு அறியாமை எதிராடு.
எது இல்லைனாலும் ஓடும்.
ஆக இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் எனக்கு முத முத சந்திக்கும் போது பாம்பாட்டி சித்தருடைய சீடரை சந்தித்தேன், அத்திரி மகரிஷியினுடைய சீடரை சந்தித்தேன். இங்கே நாளைக்கு அவரை பார்க்க போகிறோம்னு இன்றைக்கி நைட்டில் கனவு வாங்குறேன். எப்படி கனவு வாங்குறேன்னா, ஒருத்தர் ஒரு காய் வேஷ்டி கட்டியிருக்காரு, இதே மாதிரி காலை மடக்கி போட்டு ஒரு மடக்கிற சேர், தகர சேர் இருக்குல்லம்மா, அந்த தகர சேரில் உட்காந்துருக்காரு.
ம். ம்.
தலை எல்லாத்தையும் மேலே போட்டு கொண்டை போட்டு இந்த ஈஸ்வரன் மாதிரி மேலே கொண்டை போட்டு மிச்சம் முடி இங்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்குது. என்னடா அப்படி இருக்காரு? நான் போய் அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். சாமி, மனிதர்களுக்கு வயசாகி போய் இறந்து வர்றான்ல, அதை தவிர்க்கக்கூடிய அளவுக்கு மருந்து இருக்கா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்குறேன். ஓ, என்கிட்ட இருக்க அப்படின்னு சொல்லி இப்படி உள்ளே போயிட்டு ஒரு ப்ரௌன் கலர் பாட்டில் எடுத்துகிட்டு ஒரு சில்வர் டம்ளர் எடுத்துகிட்டு வந்து ஊற்றி ஒரு டம்ளர் நிறைய எனக்கு கொடுக்குறாரு. இது கனவு. குடிக்கிறேன், பயங்கரமான டேஸ்ட்டு, அமிர்தம் மாதிரி இனிக்குது. அப்படியே முடிச்சிட்டேன். மணியை பார்க்குறேன், மணி 5. தூத்துக்குடியில் இது நடந்தது. அப்போ நான் எஸ்ஐ. அப்படி ஒரு நல்ல சொப்பனம் கண்டமே, சரி நீ தூங்க கூடாது, 5 மணி 5 ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு நான் சாமி ஐயப்ப சாமி படத்துட்டு உட்காந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி dhyanam பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். எங்கள் ஜீப்பு வருது, எங்கள் ஆஃபீஸ் ஜீப்பு வருது. அந்த சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இது நம்ம ஜீப்புன்னு. எங்கள் இன்ஸ்பெக்டர் வந்து, சாமி திருநெல்வேலியில் எனக்கு வேண்டிய ஒருத்தர் வராங்க, அங்கே ஒரு மகான் சித்தர் இருக்கார், அவர்கிட்ட கொண்டு இவர் எங்கள் சொந்தக்காரரை கொண்டு விட்டுருங்க, நீங்கள் சென்ட்ரல் கேஃபே ஹோட்டலுக்கு மட்டும் போங்க, அவங்க கொஞ்சம் கூட்டி வாங்கங்கிறாரு. நீங்களும் கண்டு பேசுகிறேன்னா பேசுங்க, அவர் பெரிய வள்ளி ஆளாகும் அப்படிங்கிறாரு. இவர் கேரளாக்காரர், திருவனந்தபுரத்துக்காரர். சரி இவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அப்போ என்கிட்ட டூ வீலர் கூட இல்லை, சைக்கிள் எடுத்துக்கிட்டு தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு வந்து போட்டு ஒரு பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க சென்ட்ரல் கேஃபே ஹோட்டலில் வந்து கேட்குறேன், சார் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க சார் திருவனந்தபுரத்துலேருந்து, நாங்களே கூட்டிகிட்டு கொண்டு சித்தர் ஐயாட்ட கொண்டு விட்டுட்டோம் அப்படின்னாரு. நீங்கள் பார்க்குறீங்களா சார்? சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சப்ளையரை கூட அனுப்பி விட்டா நான் நடந்தே போகிறேன். ஏப்பா அவரை போய் பார்க்க போகிறவங்களாம் என்னப்பா வாங்கிட்டு போகிறாங்கன்னு கேட்டேன். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகிறாங்க சார், பத்தி வாங்கிட்டு போகிறாங்க. நானும் வாங்கிட்டு போனேன். போய் பார்த்ததுலேருந்து என்னகிட்டே தான் பேசிகிட்டு இருக்காரு.
ஏதோ ஒரு சக்தி இழுத்துருக்கு.
என்னகிட்டே பேசிகிட்டு இருக்காரு. எப்படி பேசுகிறாருன்னா, உனக்கு என்ன கேரக்டர் எப்படிடா தெரியுது சாமி, இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். நீ வந்து உட்கார்ந்தோடனே ஒரு டிவி பெட்டி உன் தலைக்கு மேலே ஓடுறது எனக்கு தெரியுது, நீ யார், உன் முற்பிறவி என்ன? சாமி என்னை உங்கள் சீடனாக ஏற்றுக்கிறேங்க, முதல்ல இந்த கடமையை செய், இந்த பிறவியில் உனக்கு கொடுத்துருக்க police டியூட்டியை முடி, நாமே வந்து உங்களை ஆட்கொள்வோம் அப்படிங்கிறார். அப்போ எல்லாத்துக்கும் டீ வருமா? இந்த வட்ட வட்ட ரிங்கா ஒரு டீ வருது எல்லாருக்கும்.
ஆமா, அதுல டம்ளரை வச்சு எடுத்துட்டு.
வந்த உடனே எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். என்கிட்ட வந்த உடனே எனக்கு வேணாங்கிறேன். 5 மணிக்கே உனக்கு வேறு எதுவும் கொடுக்க சொல்லி உத்தரவு, எல்லோரும் டீ எடுத்துக்கிட்டு கீழே போங்க அப்படிங்கிறாரு.
ஓ,
எல்லோரும் இங்கே இருக்கிற பூரா படிக்கட்டு இறங்கி கீழே போயிட்டாங்க. இவர் உள்ளே போய் ஒரு ப்ரௌன் கலர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒரு சில்வர் டம்ளரில் ஊற்றி ஒரு டம்ளர் ஃபுல்லாக கொடுக்குறாரு. குடிக்கிறேன். ராத்திரி கனவுல கண்ட அதே டெஸ்ட். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. சாமி நான் ராத்திரி இதே தான் கனவுல கண்டேன், உனக்கு முன்னக்கூட்டி நாம் தெரியப்படுத்தணும். அதாவது இந்த மாதிரி தொடர்புகள்லாம் ஏற்பட்ட உடனே எனக்கு இந்த சாதாரண இந்த மற்ற இந்த அங்கே ஆடுறது இந்த இங்கே ஆடுறாங்களம்மா, இதெல்லாம் தப்புன்னு சொல்ல வரல. அது ஏதோ ஒரு அதிர்ச்சியில் ஆடுறாங்க, அல்லது ஒரு அன்பில் ஆடுறாங்க, அல்லது நாலு பேர் திருச்சி ஒருத்தருக்கு ஆடுறாங்க, இல்லைன்னு கோடாங்கி அடித்தா பேய் ஓடிரும்ட்டு ஆடி மிரட்டுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணி கிடக்குறாங்க, பண்ணட்டும், நமக்கு இது வேற ஒரு வழி அப்படின்னு சொல்லி அப்பயே முடிவு பண்ணிட்டேன். எஸ்ஐயாக இருக்கும்போதே முடிவு பண்ணிட்டேன். இது இயற்கையிலேயே ஒரு குகை அமைப்பு இருக்குது. இந்த குகைக்குள்ள யார் வந்து இருந்து தவம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி, ஒரு உண்மையான இறை உணர்வை உணரக்கூடிய ஒரு ஆற்றல். இதை தொடர்ந்து இருந்ததுனால தான் சமணர்கள் முதலிருந்து இன்றைய ஆன்மீக தேடல் உள்ளவங்க வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க.
எவ்வளோ நேரம் பேசணும் அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப இருட்டிருச்சு. முடிச்சுப்போம் இதோட. நான் ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.